ஈரோடு நகரின் மையப்பகுதியில் ஐம்பது வருடங்களை கடந்து ஈரோடு மக்களுக்கு தரமான மருத்துவ சேவையை வழங்கி வரும் மருத்துவமனை சிகே மெடிக்கல் சென்டர் மருத்துவமனையாகும். இம்மருத்துவமனை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
வணக்கம், நான் டாக்டர் சரஸ்வதி. ஈரோட்டில் சிகே ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு வர்றோம். நான் சென்னையில் முதல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஈரோடுலேருந்து எங்கள் நேட்டிவ் பிளேஸ் ஆனதுனால எங்களுடைய சேவை ஈரோடு மக்களுக்காக பயன்படட்டுங்கிறக்காக ஈரோடு நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் இந்த மருத்துவமனையை ஆரம்பித்தோம். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு பன்னெண்டு பெட்டட் ஹாஸ்பிட்டல் ஒரு ரெண்டட் பில்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ நானும் என்னுடைய கணவர் டாக்டர் சின்னசாமி ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். மறுபடியும் நைன்டீன் எயிட்டி ஒனில் இந்த new house hospital C K hospital construction முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர் மந்த் வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணி அப் இது வந்து அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பெட்டட் ஹாஸ்பிட்டலாக பண்ணோம். அப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு physician Doctor Sivaraman, senior physician, Doctor Santhanam surgeon மற்றும் ஆர்த்தோபெடிஷியன், நான் பிடியாட்ரிஷியன், ஒஜிஷியன் எல்லாம் சேர்ந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அதை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ we had two operation theatres, labour theatre and I C U எல்லா ஃபெசிலிட்டிஸோட ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து ஈரோட்டில் ஃபஸ்ட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இது ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நைன்டீன் நைனில் we have upgraded the hospital with some more ஃபெசிலிட்டிஸோட. இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து we raised the building and we made the hospital is seventy bedded hospital. அப்போ வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ஸும் ஆட் ஆச்சு. அந்த ட- முதல்ல ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணும்போது we had a nursing school. C K Medical Education ட்ரஸ்ட்டில் வந்து ஒரு C K School of Nursing, diploma in nursing start பண்ணணும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் இருபது ஸ்டூடெண்ட் அந்த இதில் அட்மிஷன் பண்ணிட்டு இருந்தோம். அதனால் ஹாஸ்பிட்டலில் வந்து நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸும் இருந்தாங்க, கூட ஹாஸ்பிட்டலும் ரன் ஆகிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து we have started dialysis unit. என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்காங்கன்னா physician, surgeon, laparoscopic surgeon, neuro surgeon, pulmonologist, psychiatrist, other departments, physiotherapy department எல்லாம் இருக்குது. We have got C T scan also and ultrasound scans, dialysis unit we are doing with along with the Lions Club. We are doing dialysis. We are doing free of service for all the dialysis patient. We are doing free service.
அதை விட முக்கியமாக இப்போ நாங்கள் நியோனாட்டாலஜிஸ்ட் இருக்காங்க, பிடியாட்ரிஷியன் இருக்கிறதுனால குழந்தைகள் குறை குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளை எல்லாம் சேவ் பண்ணுறதுக்காக என்ஐசியூ எல்லா சிறப்பான எக்யூப்மெண்ட்ஸோட நியோனாட்டாலஜிஸ்டோட எங்களுக்கு ஒரு சிறப்பான என்ஐசியூ இருக்குது. ஐசியூலேயும் எல்லா facility, cardiac cases, poison cases, trauma cases, இந்த மாதிரி எல்லா கேசஸும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஐசியூலேயும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நர்ஸ் நர்சஸ் வந்து குவாலிஃபைட் நர்சஸ் எல்லாம் இருக்காங்க. என்ஏபிஹெச் வந்து அக்ரிடேஷன் வாங்கின ஹாஸ்பிட்டல் இது. இப்போ ரீசெண்டாக வந்து முதல்ல இருந்தே நாங்கள் அந்த குழந்தை பேரின்மைக்காக ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க, அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ ஐவிஎஃப் யூனிட் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆச்சு. அது மேலும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் விரிவடையலாம் நினைக்கிறோம். அதனால் ஒரு கார்டியாக் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக முயற்சிகள் நடந்துகிட்ருக்குது. மேபி ஒன் இயரில் எங்களுக்கு ஆன்ஜியோ அண்ட் கார்டியாக் சர்ஜரி பண்ணுற மாதிரி எங்கள் ஹாஸ்பிட்டலில் டெவலப் பண்ணிடுவோம். அதுதான் எங்களுடைய மெயின் எய்ம்.
வணக்கங்க. என் பேர் குமரேசன். ஒய்ஃப் நேம் வந்து சோபனா. நான் கொடுமுடி வடக்கு புதுப்பாளையத்துலேருந்து வரேங்க. நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குற மேடம் பேர் பிரபாதேவி மேடம். என் பேபிக்கு அவங்கள தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தெரியுங்க அவங்கள. என் பேபிக்கு அவங்க தான் குட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்லியான டைப்பு. எந்த நேரமும் அவங்களையே நாங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணிக்குவோம். எவ்வளோ கிரிட்டிக்கலான கேஸாக இருந்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எங்கள் பேபி அவ்வளோதான் கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் அவங்க தான் மூவ்மெண்ட்டு குறைஞ்சா அவங்க தான் சரி பண்ணி பேபியை நல்ல முறையாக டெலிவரி பார்த்து கொடுத்தாங்க.
வாழ்க வளமுடன். என் பேர் தனபாலுங்க. சொந்த ஊர் சிவகிரிங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டு காலமாக அந்த சிகே ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. என்னுடைய பேரன் பேத்தி எல்லாத்துக்குமே பதினஞ்சு ஆண்டு காலமாக நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறோங்க. எங்களை ஃபேமிலி பூராமே இங்கே தாங்க நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் சிகே ஹாஸ்பிட்டலில். எங்களுக்கு வந்து பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடியே சோலாரில் அரவிந்த் ஹாஸ்பிட்டல் பூங்கோதை டாக்டர் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் இரவு பகல் எந்த நேரம் கூப்பிட்டாலும் உடனுக்குடன் உடனுக்குடன் வந்து எங்களுக்கு நல்ல முறையில் வந்த உடனே சேவை செஞ்சு நல்ல முறையில் கொடுக்குறாங்க. இருக்கிற சிஸ்டர் சரி அன்பாக பாசமாக எல்லாத்துட்டையும் பழகுறாங்க. அதுலேயே எங்களுக்கு பாதி நோய் குறைஞ்ச மாதிரி இருக்குது. டாக்டர் சேதுபதி டாக்டர் நல்லா பார்க்குறாருங்க. எந்த நேரத்தில் வந்தாலும் மனசு போனாமல் எங்ககிட்ட நடந்துக்கிறாருங்க. நல்லா அன்பாக பார்க்குறாருங்க. அதனால் நாங்கள் வேறு எந்த ஆஸ்பத்திரிக்குமே போகிறது இல்லைங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒரு பதினஞ்சு ஃபேமிலி இங்கே தான் பார்க்குறாங்க. அது இல்லாமல் எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டெல்லாம் சொல்லி குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு குழந்தை நல்லா இருந்து நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. நாலு அஞ்சு ஃபேமிலியில் ரெண்டு ரெண்டு குழந்தை பிறந்து அவங்க எல்லாமே சௌக்கியமாக இருக்கிறாங்க. அதனால் இந்த ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்போங்க. எந்த இதாக இருந்தாலும் நல்ல முறை பண்ணி கொடுக்குறாங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம், நான் வந்து டாக்டர் சுதா, சிகே ஹாஸ்பிட்டலில் கைனகாலஜிஸ்டாக இருக்கேன். இப்போ நாம் பேச போகிறது எதை பற்றி அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை பேரின்மை. குழந்தை பேரின்மைங்கிறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதாவது இப்போ வந்து மெயின் பல ரீசன்ஸில் இருக்கிறதுல மெயின் ரீசன்ஸ் என்னென்னா, நம்ம வந்து மேரேஜ் ஏஜை தள்ளி போடுறோம். முதல்ல எல்லாம் முப்பத்தஞ்சு வயசு மேலே ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம், ஐயோ இதுக்கு மேலே ரொம்ப தள்ளி போடாதீங்க, குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாயிடும்னு. அது அப்படி அப்படியே இப்போ குறைஞ்சு போய் இப்போ முப்பதுங்கிற ஏஜ் ஆகிப்போச்சு. தேர்ட்டி இயர்ஸ் ஆச்சுனாவே கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துருங்க. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் இப்போ கொஞ்ச நாளாக என்னன்னா, அந்த முப்பதுங்கிறது இன்னும் குறைஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு வயசுலேயே வர்ற பெண்கள்லேயே அவங்க கருமுட்டை எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நிறைய நம்ம இன்ஃபர்டிலிட்டிங்கிறது ரொம்ப காமன் ஆகி போச்சு. ஒரு பக்கம் இப்படி நெகட்டிவ்னால இன்னொரு பக்கம் என்ன பாசிட்டிவ் தெரியுங்களா? நாங்கள் எங்கள் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி பொண்ணு மட்டும் வருவாங்க. ஒரு பக்கம் அம்மா உட்காந்துருப்பாங்க, ஒரு பக்கம் மாமியார் உட்காந்துருப்பாங்க. குழந்தை இல்லைங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்தேன்னு ஹஸ்பண்ட் எங்கன்னா அவர் வரமாட்டார். ஏன்னா இவங்க மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். குறைந்தபட்சம் இவங்களை ஆறு மாதம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னே தெரியும். ஆனால் இப்போ வந்து thanks to இந்த ஜென்ரேஷன்னால எப்படின்னா போத் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வராங்க. அதே நேரத்தில் இந்த நம்பர் ஆஃப் இன்ஃபர்டிலிட்டி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் வந்து girls, thirty percent gents, forty percent ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். அப்போ at the end of it எத்தனை பர்சன்டேஜ் லேடிஸில் எத்தனை பர்சன்டேஜ் ஜென்ஸ்ன்னு பார்த்தா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் treatment at the same time பண்ணுறது தான் is the must. இதுலேயும் I always prefer அவங்க அவங்க மைண்ட் செட் ஓகேனா நாங்கள் எப்பயுமே செமன் அனாலிசிஸ் அதை விந்து டெஸ்ட்டை முதல்ல பண்ண விருப்பப்படுவோம். அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்தால், முதல்ல இன்னைக்கு வந்து கருமுட்டைகளை பார்த்து லேடிஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இந்த மந்தே எனக்கு அதுக்கான சேஞ்சஸ் கிடைக்கும். ஆனால் விந்துக்கள் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட அதை கரெக்ட் பண்ண நான் மெடிசின்ஸ் இன்னைக்கு ஆரம்பிச்சேன்னா கூட அது சரியாக எழுபத்தைந்து நாட்கள், அதாவது ரெண்டரை மாதம் ஆகும். அதாவது என்னன்னா இன்னைக்கு வெளியே வர விந்துக்கள்ங்கிறது இரண்டரை மாதங்களா மாற்றங்கள் ஏற்பட்டு இன்னைக்கு வெளியே வருது. அப்ப நான் இப்ப மெடிசன் கொடுத்தா தான் ரெண்டரை மாசம் கழிச்சு அது சரியாகும். அதுக்குள்ளார நான் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் இவங்களுக்கு பார்க்குற எல்லா வர்ற அலைச்சல் செலவு எல்லாமே வேஸ்டா போயிடும். ஸோ நீங்கள் கேட்டீங்க, பர்சனலாக கேட்டீங்கன்னா விந்து டெஸ்ட் பார்க்குறது ஜென்ஸுக்கு பார்க்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜென்ஸில் ஏதோ ஒரு மேஜர் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம இவங்களது என்ன பண்ண போகிறோம் லேடிஸ் தாங்கிறது கம்ப்ளீட்டாக வந்து அதை பொறுத்து மாறுபடுது. அதனால தான் என்ன சொல்கிறோம்னா ரெண்டு பேர்த்துக்கும் அட் the same time பார்க்கணும். பர்டிகுலராக ஜென்ஸுக்கு முதல்ல பார்க்குறது is a must.
வணக்கம், என் பேர் அமுதன், என் மிஸ்ஸஸ் தனவாக்கியம். இவங்க நாங்கள் மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. இப்போ சிகே வந்து பார்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அண்ட் then doctor Sudhajothi ma'am தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப நல்லா பார்க்குறாங்க. அட் the same time இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு ரிலேட்டிவ் மூலிமா சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் இங்கே நல்லா பார்க்குறாங்க. எமர்ஜென்சிக்கு நைட் எப்போ வந்தாலுமே அட்டென்ஷன் தராங்க, கரெக்டாக பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் என்ன டவுட் என்ன ஏதுனாலும் அப்பப்போ கிளியர் பண்ணுறாங்க. Let's say ஏதாவது ஒரு எமர்ஜென்சி எதுனாலும் கால் பண்ணாலும் அடுத்த செகண்ட் எங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. பெஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது டாக்டர் எல்லாத்துக்குமே. ஹாஸ்பிட்டலும் நல்லபடியாக இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே சூப்பராக இருக்குது. எதுக்குமே வெளியில் போகணும் அப்படிங்கிறது தேவையில்லை. லேப் ஃபெசிலிட்டி ஆகட்டும், பிளட் டெஸ்ட் ஃபெசிலிட்டி ஆகட்டும், மெடிசன் ஃபெசிலிட்டி ஆகட்டும், எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ அது அதுவே எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது எல்லாமே. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் வெளியில் போகணும். ஒரு சில ஹாஸ்பிட்டல் வந்து அல்ட்ராசவுண்டுக்கு வெளியே போகணும்னு இருக்கணும், பிளட் டெஸ்ட்டுக்கு வெளியே போய் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். பட் இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்தோம் அப்படின்னா எல்லாமே நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாட்டம் இருக்கும். ஸோ நம்ம தைரியமாக வரலாம். எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கும் இங்கே, நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி சுதாஜோதி மேம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டாக்டர். எங்களுக்கு எப்போ எதாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலி பர்சன் மாதிரி எங்கள்கிட்ட பேசுவாங்க. நல்ல டாக்டர் அவங்க. அவங்கள்ட்ட வந்து பார்க்குற யாராக இருந்தாலும் எத்தனை இயர்ஸ் பேபி இல்லாமல் இருந்தாங்க கூட அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான டாக்டர் அவங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட ஃபவுண்டர் சரஸ்வதி மேம். அந்த மேம் தான் டெலிவரி பார்த்து பிறந்தவங்க தான் என் ஒய்ஃபு. ஸோ எங்களுக்கும் பேபி இங்கே தான் பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட வந்தோம் நாங்கள். ஸோ எல்லாமே நல்லபடியாக போகுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அட் the same time இது எங்களோட ஃபேமிலி ஹாஸ்பிட்டல் மாதிரி. எதுக்கும் எங்கேயும் வெளியே போகணும்னு தேவையில்லை. ஒன்ஸ் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூனா வந்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இங்கே நாங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். எல்லாருமே வாங்க.
என்னுடைய கூட ஒர்க் பண்ணுற எல்லா கன்சல்டன்ட்ஸும் டாக்டர்ஸும் எல்லாருமே ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் இங்கே இருக்கோம். எல்லோரும் அவங்கவுங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அவங்க எடுத்து அவங்க திறமையாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாருக்கும், என்னோடய கொலீக் டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.